ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் அன்பு நேயர்களே இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பழங்கள் தான் பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பலன்கள் வருகின்ற இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி முதல் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் ஒரு இருபத்தேழு நாட்கள் இந்த சுக்கர பயிற்சி நடக்கப்போகுது இதுவரைக்கும் மேசராசி இருந்த சுக்கர பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராட்சியில் பயிற்சியாகிறார் அதை பற்றி விரிவாக சொல்ல போகிறோம் அவர் இருக்கிற இடம் அவருடைய பார்க்கும் இடம் என்னுடைய பலாபலங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாராயணன் வணக்கிறேன் ஓம் குரு பேருமே நற்பவே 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 ஓம் காஞ்சிவாசாயி வித்மகே சாந்த ரூபாய தீமிகே தன்னோ சந்திரசிங்க பிரஜோதியாத் என்னுடைய ஆத்மாஜரன் மகா ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தேமகே தன்னோ அகோர பிரஜோதியாத் என்னுடைய உபாசனன் மகா ஓ மகிஷத் பஜாகி வித்மகே சண்டக்தாய் தன்னோ வாராகி பஜோதியா பொதுவாக சுக்கரன் அந்த ரிஷபராசியில் வந்து அமர்கிறார் அதனுடைய பொது பலன்களை இப்போ பார்க்கலாம் இதுவரைக்கும் மேசராசியில் செவ்வாய் பகவானுடைய வீட்டில் இருந்தார் செவ்வாய்க்கும் சுக்கரனுக்கும் அவ்வளோ ஒன்றும் சரியாக வராத ஒரு விஷயம் அப்போது சுக்கரனால் ஏற்படக்கூடிய எல்லாமே கொஞ்சம் போச்சு தடைப்பட்டது திருமண தடை சுபகாரிய தடை பெண்களுக்கு வர வேண்டிய லாபங்கள் வராமல் போனது பெண்களின் முன்னேற்றம் பாதிக்கப்பட்டது இதெல்லாமே நடந்தது ஆனால் இப்பொழுது சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டில் வந்து அமர்கிறார் அங்கேருந்து அமர்ந்து அவர் ஏழாம் பார்வையாக விரச்சிகராசியை பார்க்கிறார் அப்போது இதனால் என்னென்ன பொது பலன்கிறப்பட போவதா சொல்லப்போம் அந்த வகையில் பார்க்கும் பொழுது சுக்ரன் ரிஷவராசியில் வந்து அமர்ந்தவுடன் தன்னுடைய சொந்த வீடு எப்பவுமே சொந்த வீட்டில் இருக்கிறதா நல்ல பலன் கொடுப்பாங்க மரங்களை வாரி வழங்குவார்கள் அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிறைய பெண்களுக்கு சம்பந்தமான தொழில்கள்லாம் செழித்து ஓங்கும் பெண்களால் முன்னேற்றம் அடையும் பெண் கல்வி நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து சேரும் அது இல்லாமல் பெண்கள் சிறுமிகள் கூட எடுத்துக்கலாம் இப்போ நிறைய பாதிக்கப்படுறாங்க இல்லையா அதெல்லாமே இப்போது வரும் காலங்களில் இந்த சுக்கர பயிற்சிக்கு அப்புறம் குறையும் குறையக்கூடிய விஷயங்களாக இருக்க போகுது அப்போது அந்த எண்ணத்தை மாற்றி விடுவார் அதுதான் முக்கியம் ஏன் ஒரு ஒருத்தர் தவறு செய்கிறாருன்னா எண்ணம் தான் அந்த எண்ணம் மனதில் வந்தோன்னா தவறு செய்ய தூண்டுது அந்த தவறை திருத்தி திருந்துடுவாங்க டக்குன்னு ஒரு செகண்டில் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்தில் தவறு செய்யக்கூடிய விஷயத்துலேருந்து ஒதுங்கிடுவாங்க அதுதான் இப்போது உள்ள சொக்க பேச்சில் நடக்கப்போகுது அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை வந்து போகுது எல்லாேருக்கும் பொண்ணு ராசிக்காரங்க வரப்போகுது வீட்லையும் சரி நாட்டிலையும் சரி நல்ல செழிப்பான முன்னேற்றங்கள் வந்து அமையும் போகுது அரசாங்கத்தார் வந்து வழியை வந்து உதவிகள் பண்ணுவாங்க மக்களுக்கு உதவி செய்வாங்க அவங்களுடைய அந்த வழங்குதலால் மக்கள் முன்னேற்றம் அடைவாங்க அரசாங்க செலவுகள்லாம் கிடைக்க போகுது இதில்லாமல் போர் மூலம் அபாயம் இருந்தால் அது தள்ளி போகும் அதுதான் தள்ளி போயிடும் கண்டிப்பாக பேச்சுவார்த்தையில் முடியும் இல்லைனாக்கா இப்போ அப்படின்னு நினைக்க தோறும் இது மாதிரிலாம் நடக்கும் அது இல்லாமல் அவர் விருச்சிக ராசியை பார்ப்பதால் செவ்வாய் இல்லையா என்றது படை தழுவிதான் இருந்தாலும் அவர் நேரடி பார்வையாக பொழுது அந்த விருச்சிக ராசி பார்க்கும்போது செவ்வாய் பகவான் அந்த வீட்டுக்குரியவர் சிறு சிறு சலசலப்புகள் சண்டை செல்கள் வந்து நீங்கிவிடும் வந்து தடைபட்டு நீங்கிவிடும் அதுதான் நடக்கப்போகுது சின்ன சின்ன பஞ்சாயத்துகள் வரும் சின்ன சின்ன சண்டை சச்சரவு வரும் எல்லாமே சரியாயிடும் காவல்துறை எல்லாமே பலப்படும் கொஞ்சம் திருத்தி அமைப்பாங்க காவல்துறையில் இந்தெந்த குறைகள் இருக்குது இராணுவ துறையில் இந்தெந்த குறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நீக்கி மாநில அரசாங்கமும் சரி மத்திய அரசாங்கமும் சரி இதில் தலையிட்டு அந்த அவங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு அவங்க அவங்க இது பண்ணுவாங்க அதிகாரம் வழங்குவாங்க இதெல்லாமே நடக்கும் இதெல்லாம் நடக்கிறதுனால இந்த சுக்கர பயிற்சி எல்லா வகையிலுமே ஏற்றமதாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலவன் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி அடுத்து பன்னெண்டு ராசியை இப்போது பார்க்கலாம் கும்பராசினியர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி தான் சொல்கிறோம் அந்த வகையில் இப்போ கும்பராசிக்கு கும்பராசிக்காரன் பார்த்திங்கனாக்கா உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கர தான் வந்திருக்கார் அவருடைய பார்வை பத்தாம் இடத்துல விழுது அதுக்குரிய பலன் என்னன்றதான் இப்போ பார்க்கப்போ கும்பராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கரன் வந்து அமர்ந்திருக்கிற நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு கூட இல்லையே ஒரு இடம் கூட வாங்கி போட முடியல அப்படின்லாம் சொல்லி நினச்சின்னு இருப்பேன் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும் ஒரு குரூப்பாக சேர்ந்து இடம் வாங்குவாங்க நீ வந்து சேர்ந்துக்கப்பா மாதம் மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டிக்கலான்றாங்க அது மாதிரி ஒரு குரூப்பில் கூட போய் நீங்கள் சேரலாம் ரொம்ப கஷ்டப்படுங்களா அந்த அப்போ உங்களுக்கு ஒரு இடம் ஒன்று கிடச்சிரும் இடம் இருக்கிறவங்க வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் அதுக்குண்டான உதவிகள் கிடைக்கும் இது மாதிரி இப்போ போகுது இந்த காலகட்டத்தில் இதுதான் நடக்கும் உங்களோட ஆரோக்கியம் நல்ல நிறைவு இருக்கும் கல்வியில் வளர்ச்சி இருக்கும் தேர்ச்சி பெறாத விஷயங்களை தேர்ச்சி பெற்றுருவீங்க உங்களுக்கு வேலைக்கேற்ற அந்த கல்வி கிடைச்சி அது மூலியமாக ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் அது நி நடக்க போகுது அடுத்த பார்த்தீங்கனாக்கா நட்பு உறவு வகையில் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் இது வரைக்கும் உதவி கேட்டிருப்பீங்க பார்க்கலாம் என்கிட்ட இல்லை முடியல அப்படி தான் சொல்லிடுவாங்க முடியவே முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க கொஞ்சம் ஒரு சால் சாப்பு மாதிரி சொல்லுவாங்க ஆனால் இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண பண்ணுறேன் செய்கிறேன் போகிறேன் இப்படி தான் அதுக்கு அதுக்குண்டான காலகட்டங்கள் தான் இப்போ அமைஞ்சிருக்கு அடுத்து அவங்க ராசிக்கு பத்தாம் இடத்த சுக்கர பகவான் பார்க்கறனால வேலையில் அவங்களுக்கு வேலை கிடைக்கும் தொழில் சீர்படும் வியாபாரம் பெறும் போட்டி பயந்தைங்கள கலந்துக்கிட்டு அதில் வெற்றி பெறுவீங்க சில பேர் போட்டி பந்தங்கள் கலந்துக்கிட்டே இருப்பாங்க வெற்றி கிடைக்காது தொல் இருக்கும் எப்போ வெற்றி கிடைக்கும்னு நினச்சி பார்த்துட்டு தான் அதில் இறங்கணும் அப்போ அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்துடும் அப்போ அது மூலிமா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் விட்டதை பிடிப்பீங்க ஒரு தொழிலில் நஷ்டமாக இருந்ததுன்னா அது அதில் அதே தொழிலில் அவ்வளோ லாபத்தை இட்டுவிங்க ஒரு வியாபாரத்தில் நஷ்டமாக இருந்ததுன்னா அந்த வியாபாரத்தை விட்டுடலாம்னு நினைப்பீங்க ஆனால் அதே வியாபாரத்தில் இப்போது நல்ல வளர்ச்சி கூட தரக்கூடிய விஷயமா இருக்கும் ஒரு உத்தியோகத்தில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்திருக்கும் அதே உத்தியோகத்தில் இப்போது முன்னேற்றம் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் விட்டதை பிடிப்பீர்கள் அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் இந்த சுக்கர பேச்சினை நடக்கும் அடுத்ததாக எதிர்பாராத ஒரு விஷயமும் நடக்கும் ஒரு பிரபலமான தொடர்பு இல்லை பெரிய மனுஷர் தொடர்பு இல்லை உங்கள் நட்பு மூலிமா இன்னொரு நட்பு மூலிமா வந்து அப்படி அமையிறது எதுவுமே நடக்கும் இது எதிர்பாராம நடக்கக்கூடிய உதவியாக அமையப்போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகான்னு பார்க்கும்போது நிறைய நலிந்த ஏழைகள் உதவி பண்ணலாம் வருமான மேலாம் இருப்பாங்க நடுத்தர மக்களுக்குமே வழி வருமானம் இல்லாமல் இருப்பாங்க அவங்க கூட கஷ்டப்படுறவங்க தான் இருப்பாங்க நடுத்தர குடும்பத்துலேயே நிறைய பேர் ஏழ்மையெல்லாம் இருக்காங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்களாம் பார்த்து உதவி பண்ணிட்டு வரலாம் அந்த உதவி உங்களுக்கு அவங்களுக்கு ஓகே தானா இது சரியாக இருக்குமா அப்படின்னு நினச்சி உதவி பண்ணணும் அப்போ தான் அந்த தான தர்மங்கள் தகுந்த பலனை கொடுக்கும் அது இல்லாமல் கும்பராசிக்காரங்க தங்களுடைய திறமைகள்லாம் இப்போது வெளிப்படுத்தலாம் திறமையை வெளிப்படுத்தாமல் இருந்திருப்பாங்க அப்போ இப்போ வெளிப்படுத்தக்கூடிய நேரம் வந்துவிட்டது அப்போ திறமைகளை வெளிப்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி என்பது உங்கள் வாழ்க்கையிலே எழுத்துக்களால் பொறிக்கப்படும் அப்படி தான் வந்து சிறப்பு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது அந்த ராசி அது சனி பகவான் சுக்கருடைய பயிற்சி தான் இப்போ சொல்லிட்டு வரும் அப்போது சுக்கருடைய அம்சமாக திகக்கக்கூடிய அம்மன் அந்த அம்மன்லேயே அழகு வாய்ந்த அம்மனாக இருப்பாங்க இப்போது இப்போ ஒரு உதாரணத்தை எடுத்துக்கணும்னா கற்பகாம்பால் அப்படி சொல்கிறோம் காமாட்சி சொல்கிறோம் மீனாட்சி சொல்கிறோம் விசாலாட்சி இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அம்சமாக அழகும் அறிவும் பொருந்திய தெய்வங்களாக விளங்கப்படுகிறார்கள் எல்லாமே வழிபட்டு வரலாம் அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமான சொல்லப்பட்டு வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம் அது இல்லாமல் சுக்கனுக்கு உண்டான இந்த மகாலட்சுமி வழிபடலாம் முருகப்பெருமானால் இருக்கும் வள்ளியை வழிபடலாம் இதெல்லாமே சுக்கருக்கு உண்டான பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு செய்யக்கூடிய தானதன்மல் பார்க்கும்பொழுது ரொம்ப கே நொடிஞ்சு போயிருப்பாங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க நல்லா கேட்டுங்க வாழ்ந்து கெட்டவர்கள் இது புரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக ரொம்ப நல்லா வாழ்ந்துருப்பாங்க இப்போது திடீர்னு பாருங்கள் இப்போது ஒரு கொரோனா வருது ஒரு இயற்கை சீற்றங்கள் வருது அந்த மாதிரி வரும்போது எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்தால் கூட கீழே வந்துடுவாங்க நடு ரோட்டுக்கு வந்துடுவாங்க அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் உதவி பண்ணணும் அது எவ்வளோ பெரிய விஷயம் அவங்க கேட்க மாட்டாங்க எப்பயுமே வாழ்ந்து கெட்டவர்கள் யாரிடம் சென்று உதவி கேட்க மாட்டார்கள் இது நிதர்சனமான உண்மை அப்போது அது மாதிரி யாருக்கான்னு பார்த்து நீங்கள் அவங்களுக்கு செஞ்ச உதவி சிறு உதவியாக கூட செய்யலாம் அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க இப்போது நீங்களே போய் உதவி பண்ணால் அது வந்து அவங்களுக்கு பேருதவியாக இருக்கும் உங்களுக்கு பெரும் புண்ணியத்தை ஈட்டித்தரும் அதுதான் முக்கியமான விஷயம் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த சுக்கர பயிற்சியில் ஏற்பட கெடு பலங்கள்லாம் குறைஞ்சி நல்ல பலன் கண்டிப்பாக ஏற்படும் ரொம்ப அகமாக மாறி போகிறீங்க நல்ல வாழ்க்கை வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்ற வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மீனராசினியர்களை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது மீனராசிக்காரங்க மீன ராசிக்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல தான் சுக்கரன் இப்போது பயிற்சி ஆகியிருக்கார் அவருடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல விழுது அதுக்குண்டான பலாபலங்கள் என்னன்றது தான் இப்போது விரிவாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த சுக்கர பயிற்சியில் உங்கள் ராசாதிபதி குருவாக இருந்தாலும் அவர் சுக்கரனுக்கு பகையாக இருந்தாலும் சுக்கரனுடைய இருக்கும் இடத்துடைய பலனும் பார்வை பெறக்கூடிய பலனும் கண்டிப்பாக நன்மை தான் செய்யும் சுகபோக வாழ்வுக்கு சுக்கரன் தானே சொல்கிறோம் அது கண்டிப்பாக நடக்கும் உங்களுக்கு அது இல்லாமல் உங்கள் ராசியில் அந்த சுக்கரன் உச்சம் பெறுகிறார் இது கண்டிப்பாக நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் பொதுவாக மீன ராசிக்கு சுக்கரன் நல்லதான் செய்வார் ஏனென்றால் உங்கள் ராசியில் தான் அவர் உச்சம் பெறுகிறார் உச்சம்னா சக்தி வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த விளங்குகிறார் அந்த இடத்துக்கு அந்த பவர் உண்டு அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன் அப்போது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ஒரு சுக்கரன் வந்திருக்கும் போது நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும் உங்களுக்கு நிறைய பயணங்கள் கிடைக்கும் விபத்து தவிர்க்கப்படும் ஆபத்து நீ நீக்கப்படும் இது கண்டிப்பாக அண்டர்லைன் பண்ணிங்க இதெல்லாமே நடக்கும் நல்லது தான் நடக்கும் முயற்சியால் ஜெயம் உங்களுடைய சொந்த முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறுவீங்க இதனால் வரைக்கும் உங்களை சட்டையே பண்ணாமல் வந்திருப்பாங்க இப்போது வந்து உங்கள் உங்களுடைய நடவடிக்கைகள் உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் கவனிக்கப்படும் வந்து அவங்களே வந்து கேட்பாங்க என்ன பண்ணலாம் உங்களுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்ன செய்யலாம் இப்படி தான் கேட்பாங்க அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ நடக்கப்போகுது இந்த சுக்கர பேச்சில் இது நடக்கும் அடுத்து அவங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்குறனால தந்தை வழி உறவு பலப்படும் தந்தை வழி உறவுகள் மூலிமா நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அவங்களே வந்து விரும்பி வந்து பண்ணுவாங்க அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் எல்லாமே நடக்கும் நிறைய கோயில் குளம் போய்ட்டு வருவீங்க இந்த தெய்வத்துக்கு வண்டியிருப்பீங்க அந்த தெய்வத்துக்கு அந்த பிரார்த்தனை இந்த தெய்வத்துக்கு இந்த வேண்டுதல் இப்படிலாம் இருந்திருக்கும் அதெல்லாமே இப்போ உங்கள் செய்யக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு அது செஞ்சிங்கன்னா என்ன ஆகும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் அது ஒரு கடன் மாதிரி தானே இறைவனுக்குப்பட்ட கடன் தானே அது நான் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க செய்யாமல் வந்திருப்பீங்க இப்போ நீங்கள் செய்வீங்க அப்போ கண்டிப்பாக அதுக்கு நான் பலன் கிடைக்கும் அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய நேரம் தான் இப்போது அவங்களுக்கு நடந்துட்டுருக்கு அது இல்லாமல் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அப்படின்னு இருந்திருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும் அந்த இஷ்ட தெய்வத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பிடிச்சிக்கணும் தொடர்ந்து தியானத்து வரலாம் அந்த தெய்வத்துடைய கோயில் பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி போயிட்டு வரலாம் சதாசர்வ காலமாக தொடர்ந்து அதனுடைய இறை நாமாக்கலை தொடர்ந்துபடி வரலாம் அவங்க அந்த தெய்வத்துக்கு ஏற்ற வழிபாடு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அது வழிபாடுகள் பண்ணலாம் மாதிரிலாம் பண்ணி வந்தீங்கனாலும் இந்த காலகட்டங்கள் நல்லாயிருக்கும் உங்களுக்கு இது இல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பயன் மூலிமா நன்மை செய்யக்கூடிய விஷயமாக அமைய போகுது அல்லது தொடர்பு அவங்க மூலிமா தொடர்பு ஏற்பட்டு அது மாதிரி நல்லது நடக்கும் அங்கே இங்கே வந்து செஞ்சுட்டு போவாங்க இல்லை நீங்கள் அங்கே போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணி அது மூலிமா லாபத்தை கொ கொண்டு வருவீங்க இதெல்லாமே நடக்கும் எது எப்படி இருந்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கர நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய விஷயமாகும் ஒரு திருப்பு முனை வாழ்க்கையில் அமையக்கூடிய விஷயமாக அமையப்போகுது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறைகள் பார்க்கும்போது உங்கள் ராசாதிபதி குரு பகவான் குருன்றது முருகருடைய அம்சமாக சொல்லப்படுது அப்போ கூடிய இருக்கக்கூடிய அந்த வள்ளி தெய்வானிலை சமயத முருகரை வழிபட்டு வரணும் பெரும்பாலும் நீர்நிலை அறைகளுக்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டுவது ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் பால் காவடி பன்னீர் காவடி இந்த மாதிரி காவடிகளை எடுத்து வழிபடலாம் எப்பொழுது முருகப்பெருமான் சிந்தனையுடைய இருக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் நீங்கள் செய்யக்கூடிய தான தன்மை பார்க்கும்போது ஏழைல உங்கள் குழந்தைகள் சில்ட்ரன்ஸு இதுன்னு சொல்லுவாங்க குழந்தைகள் காப்பகம்னு சொல்லுவாங்க அப்படி சின்ன குழந்தைங்களுக்கு இன்னும் தனியாக இருக்குது அந்த மாதிரி இடங்களுக்கு அநாத ஆசிரமங்கள் தப்புனே இருக்க மாட்டாங்க அது மாதிரிலாம் இருப்பாங்க அவங்களுக்கு போய் உதவி போய் தச்சு பண்ணிட்டு வரலாம் உடை உண்ண உணவு தேவையான பொருட்கள் மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலும் இந்த இறை பரிகாரத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குன்னு சொல்லி மீனராசிக்காரங்களுக்கு எல்லா நலமும் பெற்று நீங்கள் வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி